மனித உடலில் தலை கனமான ஒரு பகுதி. தலை அது முழுவதுமே எலும்பால் ஆனதுதான். அதை மண்டை ஓடு என்று சொல்வார்கள். அதில் தோலும் முடியும் மூடப்பட்டிருக்கிறது. அதில்தான் கண்கள், காதுகள், வாய், பற்கள், உதடுகள் என்று அனைத்தும் ஒரு உடலில் முக்கியமான உறுப்புகள் அவைகள்தான். இந்த மூளையிலே, தலையிலே மூளை வெகு வெகு பாதுகாப்பாக வைக்கப்பட்டுள்ளது. அதை பெருமூளை, சிறுமூளை, தண்டுவடம் என்று உறுப்புகள் பெயர் சொல்வார்கள். எதனால் அந்த மூளை மடுப்பு மடிப்பாக இருக்கும், எதனால் அது ஆனது என்றால், எல்லா உறுப்புகளும் போல இந்த மூளையும் ஒரு கொழை கொழகொழத்தன்மை உள்ள இருக்கக்கூடியது தான். அது உயிரணுக்களால் உருவாக்கப்பட்டது. உயிரணுக்கள், மூளை உயிரணுக்கள் தான் அங்கே இருக்கிறது. அந்த மூளை உயிரணுக்கள் பிரெயின் செல்ஸ் என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள். அந்த மூளையைத்தான் ஆங்கிலத்தில் பிரெயின் என்பார்கள். எதையாவது ஒன்று எடுக்க வேண்டும் என்றால் முதலில் நமக்கு ஒரு எண்ணம் வர வரும் வரும் அந்த எண்ணத்தினால்தான் நம்ம எந்தையாவது ஒரு பொருளை எடுக்கிறோம். நமது மூளைதான் கட்டளையிடுகிறது. அந்த ஐந்து புலன்கள் தான் அதை பார்த்து எதை செய்ய வேண்டும் என்று தீர்மானிக்கிற கட்டளையை மூளைக்கு அனுப்புகிறது. அந்த கட்டளையைத்தான் அந்த உறுப்புகள் செய்கின்றன. ஏன் இதை பற்றி சொல்ல வேண்டும் என்றால், நாம் சாப்பிடக்கூடிய மருந்துகள்தான் நன்மையும் செய்கிறது, தீமையும் தருகிறது. அதிகமான மாத்திரைகளை நாம் சாப்பிட்டால் எது பாதிக்கும் என்றால் இந்த மூளைதான். இந்த மூளை பாதிக்கப்படும் பொழுதுதான் பலவிதமான உடல் பிரச்சனைகள் மூளையின் மூலமாக வருகிறது. எனவே நாம் மூளையை பாதுகாக்க வேண்டும். இல்லை என்றால் பல பிரச்சனைகளை நாம் சந்திக்க நேரிடும். மெமரி என்று சொல்கிறோம், ஞாபக சக்தி. அது நாம் எழுதுகின்ற ஒரு காகிதத்தில் இருக்கக்கூடியதுதான் அந்த மெமரி. கம்ப்யூட்டரிலும் மெமரி இருக்கிறது. நாம் சொல்லக்கூடிய கட்டளைகளை அந்த மெமரி கம்ப்யூட்டர் செய்துவிடுகிறது. நம் நமது உடலை வைத்து மூளையை வைத்துத்தான் ஒரு கம்ப்யூட்டரையே உருவாக்கியிருக்கிறார்கள், கணினி என்று சொல்கிறோமே. எனவே நாம் இயற்கையான பொருள்களை உடல் உபாதைக்கோ வேறு பிரச்சனைக்கோ அது சாப்பிட்டால் நமக்கு மூளையை பாதிக்காது. வெறும் மாத்திரைகளை மருந்துகளை சாப்பிடுபவர்கள் இதயம் பாதிக்கும், மூளை பாதிக்கும், சிறுநீரகம் பாதிக்கும், கணையம் பாதிக்கும், நுரையீரல் பாதிக்கும், சிறுநீரகம் பாதிக்கும். எனவே இதையெல்லாம் அறிந்து கொண்டு நாம் எதை சாப்பிட வேண்டும், எப்படி சாப்பிட வேண்டும் என்று தெரிந்து கொண்டு அதை செய்வது நல்லது என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்கள் எல்லோருக்கும் நல்வாழ்த்துக்கள்.